போய் சேர்ந்துக்கோன்னு கர்த்தர் சொல்லல. கர்த்தர் எங்க சொல்றாருன்னா, ரதத்தோடே போய் சேர்ந்து, ரதத்தோடே போய் சேர்ந்து கொள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, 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 நானா? ஆண்டவரே நானா? என்னால எப்படி ஆண்டவரே, எனக்கு பலன் இல்லை, என்னால முடியாது, நான் எப்படி ரதத்திற்கு வேகமா நான் எப்படி ஓட முடியும்? அந்த ரதம் வந்து சும்மா நின்றுட்டு நின்றுட்டு இருக்கிற ரதம் ரதம் இல்லை, அது ஓடிட்டு இருக்கிற ரதம். அதுல ஒருத்தர் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த அந்த டிராவல் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்ல, இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்ல அப்படின்னா, அந்த ரதத்துல இருக்கிற ஒரு குழப்பமா இருக்கிறாரு, அந்த ரதத்துல இருக்கிற ஒரு பெரிய ஆளா இருக்கிறாரு. ஆனா அந்த ரதம் வந்து ரன்னிங்ல இருக்குது, ஓடிட்டே இருக்குது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ நீ ரதத்தோடு, நீ ரதத்தோடு, நீ ரதத்தோடு போய் சேர்ந்து. ஹல்லேலூயா. நல்லா நல்லா நினைச்சுக்குங்க, ரதத்தோட போய் சேர்ந்து கொள்ளுன்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, அந்த ரதத்தோட போய் சேர்ந்து கொள்றதுக்கான பலனை அவர் தருவாரா தரமாட்டாரா? பலனை தருவாரா தரமாட்டாரா? ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தயங்கி நின்றாதீங்க. இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுது. இப்போ லோத்து வந்து சோதோம் கொமோரா பட்டணத்துல இருக்கிறாரு. சோதோம் கொமோரா பட்டணத்தை ஆண்டவர் அழிக்க போறாரு. உடனே ஆண்டவர் தூதர்கள் சொல்றாங்க, நீ உன்னுடைய பிராணன் தப்பா அந்த மலைக்கு ஓடிப்போ, இந்த சமபூமி எங்கும் நில்லாது. உடனே ஓடி போன்னு சொல்ற ஆண்டவர் வந்து ஓடி போறதுக்கு பலன் தருவாரா தரமாட்டாரா? ஆனால் லோத்து என்ன சொல்றான்? லோத்து என்ன சொல்றான்? சத்தமா சொல்லுங்க. அதுக்கு அந்த மலைக்கு ஓடி போக என்னால என்னால ஏ ஏன்டா நீ ஒன்ன பாக்குற, நீ எதுக்கு உன் பலத்தை பாக்குற, நீ ஓடி போக முடியாது. நீ உடனே அவசரம் ஆயிரதுனால சரி இப்போ உனக்கு என்ன பண்ணணும், உனக்கு இப்ப என்ன பண்ணணும்? உடனே அவன் சொல்றான், இதை பக்கத்துல இருக்கிற இந்த இடத்துக்கு நான் போட்டுமான்னு கேட்ட உடனே உடனே அடுத்த வார்த்தை சரி போன்னு சொல்லிட்டாங்க. பிரதர் சிஸ்டர், நான் இன்னைக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆவியானவருடைய துணையோட நான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்க நீங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம். இல்ல இல்ல நீங்களும் லோத்த மாதிரி, நீங்க லோத்த மாதிரி நீங்க வந்து என்னால முடியாதுன்னு சொல்லாதீங்க. நீங்க என்ன சொல்லுங்கன்னா, எனக்கு பலன் தாங்க, எனக்கு கிருபை தாங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை சரி பண்ணுங்க, நான் ரெடி. நீங்க ரெடியா? நீங்க ரெடியான்னு ஏசப்பா கேட்கும் போது ஐ ஆம் ரெடி, நான் ரெடி ஆண்டவரே, நான் ரெடி ஆண்டவரே. ஆம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த நூறு நாள் ஜெபத்துக்கு பிற்பாடு நீங்க பண்ணிட்டு இருக்கிற அந்த காரியத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாற்றம், நம்ப முடியாத ஒரு மாற்றம், கிரகிக்க முடியாத ஒரு மாற்றம், யாராலையும் யாராலையும் வர்ணிக்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம்.
ஹalleluya. கர்த்தர் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதனால ஆண்டவரே, நான் இப்போ ஒரு புது, எல்லாரும் புது வருஷத்திற்கு அவங்கவுங்க ஜெபம் பண்ணி தான் நம்ம ஒரு புது வருஷத்துக்குள்ள போக போறோம். இத்தனை வருஷம் போனது மாதிரி கிடையாது. இந்த வருஷம் தலையெழுத்து மாறி தான் போக போறீங்க. பிசாசு எழுதின தலையெழுத்த கர்த்தர் மாற்றி ஒரு புது தலையெழுத்த கர்த்தர் எழுதுறாரு. ஒரு புது தலையெழுத்த கர்த்தர் எழுதுறாரு. பிரதர், பிரதர் எதுக்குமே பயப்படாதீங்க. பிரதர், சிஸ்டர் எதுக்குமே பயப்படாதீங்க. அம்மா அப்பா எதுக்குமே பயப்படாதீங்க. நம்ம ஆண்டவரை மிஞ்சி வேற என்ன இருக்குது? நம்ம ஆண்டவரை மிஞ்சி வேற என்ன இருக்குது? அவருக்கு மிஞ்சி ஒண்ணுமே இல்லை. அவருக்கு மிஞ்சி ஒண்ணுமே இல்லை. ஹalleluya. சோ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கர்த்தர் ரதத்தோட போய் சேர்ந்துக்கோ. ஏன் ரதத்தோட போய் சேர்ந்துக்கோ? அங்க இருக்கிற குழப்பத்தை உன்னால தான் என்ன பண்ண முடியும், தீர்த்து வைக்க முடியும். நம்பர் டூ, ரெண்டாவது, அங்க இருக்கிறவன் இது வரைக்கும் மேல அந்த மனுஷன் தான் மேல இருந்தான். ஆனா நான் உன் கைய, நான் உன் தலைய நீ அபிஷேகம் பண்ற அளவிற்கு உன்னை நான் மேல கொண்டு வர போறேன். சோ அதுக்காக நீ அந்த ரதத்தோடு போய் சேர்ந்து கொள். நம்பர் டூ, ரெண்டு ரதம். ஒரு ரதம் யாருடைய ரதம் நமக்கு கிடைக்க போகுது? பார்வோனுடைய ரதம். அந்த பார்வோனுடைய ரெண்டாவது ரதம் வந்து இதுவரைக்கும் பெருசா பெருசா அது டிராவல் பண்ணவே இல்லை. ஆனா இப்போ அந்த ரதம் யாருடைய கையில கொடுக்கப்படுதுன்னா யோசேப்பினுடைய கையில கொடுக்கப்படுது. பார்வோன் மிகப்பெரிய ராஜா. இந்த வசனத்தை கொடுக்கும்போது நான் அப்படிதான் ஜெபம் பண்ணேன். எத்தனையோ பரிசுத்தவான்களை நம்ம காதுல கேள்விப்பட்டிருக்கிறோம். மரித்தவங்க உயிரோட எழும்புனாங்க, குருடர்கள் நடந்தாங்க, அப்படி குருடர்கள் பார்வை அடைஞ்சாங்க, சப்பானிகள் நடந்தாங்க அப்படின்னெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அப்ப நான் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு பரிசுத்தவானுடைய ஒரு ரதம் எனக்கு தந்துருங்க, நான் அதுல ஏறணும், எனக்கு கிடைக்கணும் அந்த ரதம். அந்த ரதத்திலேயே வெறும் கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த உலகத்திற்கே உங்களை கொண்டு போகிற அளவிற்கு. ஆமென். சோ தம்பிங்க மேல அது கிடைக்க போகுது. மகனே நீ ஆயத்தமாகு, மகனே மகளே நீ ஆயத்தமாகு. உன்னை ஆண்டவர் எவ்வளவு வேணாலும் பயன்படுத்த முடியும். உன்னை உனக்கு கர்த்தர் உன்னை உன்னை கொண்டு போகணும்னு நினைச்சாருன்னா அதற்கு வேண்டிய எல்லாமே கர்த்தர் தருவார். நான் சொல்றேன், உன் பாதபடிக்கு வரும் மகா மகன், உன் பாதபடிக்கு வரும். அவரால கொடுக்க முடியாத செல்வம் இருக்கா? அவரால கொடுக்க முடியாத உயர்வு இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ரதத்தை, ஆமீன், ஃபர்ஸ்ட் ரதம், ரெண்டாவது ரதத்தை பிடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மூணாவது ஒரு ரதம். என்ன ரதம்னா யெகூ போற ரதம். அந்த யெகூ மிகப்பெரிய பக்தி வைராக்கியம் கொண்டவன். அப்படி அவனுடைய கை யாருக்குமே நீட்டல்ல. ஆனா ஒரே ஒருத்தனை பார்த்து, அறிமுகமே இல்லாத ஒரு மருத்தன், ரோட்டில் அப்படியே நடந்துட்டு இருக்கிற ஒருத்தன், அவனை பார்த்து குர்ரா கொடு, ஏறியா வா, நீ வந்து என் கூட இருக்கிற பக்தி வைராக்கியத்தை நீ பார். ஹalleluya.
ஹalleluya. கடைசியில ஒரு ரதம். அந்த ரதம் எந்த ரதம்னா எலியாவினுடைய ரதம். எங்க போறாரு? எங்க போறாரு? நான் நம்புறேன் உங்களுடைய என்னுடைய நான் சொன்னது மாதிரி நம்ம கண்ணை மூடி நம்முடைய ஆத்துமா பரலோகத்துல போகும்போது நிறைய பேர் எப்படி பார்க்கணும்னா ரதம், குதிரை ரத வீரர்களோட. Thank you Jesus. அப்படி ஒரு பவனி. ஆமென். உங்களுடைய ஆத்துமாவை கொண்டு போகிறதுக்கு தூதர்கள், தூதர்களை கர்த்தர் அனுப்பி ரதத்துல தான் நீங்க போக போறீங்க. ரதத்துல தான் நீங்க போக போறீங்க. Thank you Jesus. கைகளை உயர்த்தி நீங்க அதுக்கு என்ன தகுதிப்படுத்துங்கப்பா, என்ன தகுதிப்படுத்துங்கப்பா. கைகளை மேல உயர்த்தி என்னை எப்படியாவது தூக்கி எடுக்கிறதற்கு வாங்கப்பா ஆண்டவரே. Thank you Jesus. என்ன நம்புங்க ஆண்டவரே, என்ன நம்புங்க ஆண்டவரே, என்ன நம்புங்க ஆண்டவரே. எப்படியாவது என்னை மீட்டெடுக்கிறதற்கு இப்ப வாங்கப்பா. இந்த நூறு நாளைக்கு பிற்பாடு நான் அந்த அசுத்தத்துல விழுந்துட கூடாது, அந்த பாவத்துல நான் விழுந்துட கூடாது. எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்றதற்கு நீங்க வருவீராகப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி. ஓ நன்றி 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 நன்றி. ஓ நன்றி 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 நன்றி. எப்படியாவது இயேசுவே, எப்படியாவது இயேசுவே, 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 எப்படியாவது என்ன மீட்டு கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க பா, எப்படியாவது என்ன மீட்டு கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய். தினம் தோற்று போகும் வாழ்வு என், தினம் தோற்று போகும் வாழ்வு என் பிடிக்கல, பார்க்கும் உலகத்தை ஆமப்பா, தினம் தோற்று போகும் வாழ்வு என் பிடிக்கல, பார்க்கும் உலகத்தை ஜெயிக்க. இப்ப கைய மேல உயர்த்தி எப்படியாவது இயேசுவே, எப்படியாவது இயேசுவே, ஆமாப்பா, எப்படியாவது என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே. உங்களை தவிர வேற யாரும் என்ன தூக்கி எடுக்க முடியாது. எதையாவது ஒண்ணு பண்ணி என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரே. இயேசுவே, அப்பா, இயேசுவே, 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 இயேசுவே. நிறைய பேரை ஆண்டவர் தூக்கி எடுக்கிறதற்கு அவருடைய அன்பின் கயிறுகளால. அப்பா, நான் அழுதால் ஏன் அழுதாய் என்று கேட்பவர் நீர்தானே. தோள் வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்தது நீதானே. நான் அழுதால் ஏன் அழுதாய் என்று கேட்பவர் நீதானே. தோள் வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்தது நீதான். நீ பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும், நீ பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும். இவன் சாதித்தான் என்று ஒரு சொல்ல என் கண்களை மூடணும். இவள் சாதித்தாள் என்று ஒரு சொல்ல தலை நிமிர்ந்து. இப்ப கைய உயர்த்தி எப்படியாவது இயேசுவே சத்தமா, ஆமா ஆமா, எஸ், எப்படியாகிலும் இயேசுவே ஏசப்பா, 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 எப்படியாவது என்ன தூக்கி எடுங்கப்பா. உங்களை தவிர வேற யாரும் என்ன தூக்கி எடுக்க முடியாது ஏசப்பா. என் தப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். இனி இனி அந்த சத்துரு மேற்கொள்ள கூடாது, இனி அந்த மனுஷன் மேற்கொள்ள கூடாது, இனி அந்த அசுத்தம் மேற்கொள்ள கூடாது. இயேசுவே, இன்னைக்கு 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 இந்த நூறாவது நாள் அந்த பாவம் முற்றிலும் விலகி போகட்டும் ஆண்டவரே. அந்த அசுத்தம் முற்றிலும் விலகி போகட்டும் ஆண்டவரே. கேளுங்க கேளுங்க, எப்படியாவது இயேசுவே, எங்கிட்ட தான் எதுவும் இல்லை, ஆனா உங்கள்கிட்ட இருக்குது. என்ன தூக்கி எடுக்கிறதுக்கு உங்களால முடியும், என்ன தூக்கி எடுக்கிறதுக்கு உங்களால முடியும் ஆண்டவரே. இயேசுவே, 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 எப்படியாவது எப்படியாவது எப்படியாவது. ஆமாய்யா, போராடி போராடி ஆண்டவரே, ஒரு பூட்டப்பட்ட ஒரு ரதம், ரன்னிங்ல இருக்கிற ஒரு ரதம், என்னுடைய என்னுடைய நீடு இருக்கிறது மாதிரி ஒரு ரதம், நாம் போனா குழப்பம் மாறுறது மாதிரி ஒரு ரதம், நாம் போகும்போது சகல அதிகாரத்திற்கு மேலாக என் தலையை உயர்த்துறது மாதிரி ஒரு ரதம். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. இதோ என் தகப்பனுக்காக, இதோ என் தாயாருக்காக, இதோ என் மக மகளுக்காக அந்த ரதம் ஆயத்தமா இருக்குது, ஆயத்தமா இருக்குது. இது வரைக்கும் ஒண்ணுமே பார்க்கலப்பா நிறைய பிள்ளைங்க. இது வரைக்கும் அழுகையும் கண்ணீரையும் வேதனையும் அவமானத்தையும் மட்டும்தான் பார்த்தாங்க. அவங்க நன்மையை பார்த்ததை விட தீமையை பார்த்ததுதான்ப்பா அதிகம். சமாதானமா தூங்குனதை விட சோகமா தூங்குனதான்ப்பா அதிகம். சந்தோஷமா சாப்பிட்டதை விட துக்கமா சாப்பிட்டதாப்பா அதிகம். நினைச்சிருங்கப்பா, எங்க அம்மாவை நினைச்சிருங்கப்பா, எங்க ஐயாவை நினைச்சிருங்கப்பா, என் சகோதரனை நினைச்சிருங்கப்பா, என் சகோதரிய நினைச்சிருங்கப்பா, நினைச்சிருங்க ஆண்டவரே, நினைச்சிருங்க ஆண்டவரே. உங்களை தவிர எங்களுக்கு வேற யாரு பாருங்க, யாரு பாருங்க, யாருமே இல்லப்பா. நாங்க கீழே விழுந்தா பேசுறதுக்கு, கை கொட்டி சிரிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் காத்து கிடக்குறாங்கப்பா. காரணமே இல்லாம செத்துற மாட்டானான்னு கேக்குறாங்களே அப்பா. இவன் என்னைக்கு ஒண்ணும் இல்லாம போவான்னு தானப்பா சொல்றாங்க.
கீழே விழுந்தா சந்தோஷப்படுவாங்கப்பா, எவ்வளவு வேணாலும் மிதிப்பாங்கப்பா. ஆ- ஆனாலும் ஆனாலும் நாங்க நம்புறோம், நாங்க நம்புறோம். நீங்க எங்களை நேசிக்கலைன்னா இவ்வளவு வார்த்தை நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்க. நீங்க எங்களை நேசிக்கலைன்னா இந்த நூறு நாள் ஜெபத்துல எங்களை கலந்து கொள்ள வச்சிருக்க மாட்டீங்க. எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். எங்களோட நீங்க ரொம்ப பேசுறீங்க ஆண்டவரே, நிறைய பேசுறீங்கப்பா. ஆனா அதெல்லாம் நடக்கணும் ஐயா, எல்லாம் நடக்கணும் ஐயா, எல்லாம் நடக்கணும் ஐயா. Thank you Jesus. புதிய ஆண்டு, புதிய வருஷம், எங்க எங்க பிள்ளைங்க ஒவ்வொருத்தருக்கும் நல்ல வருஷமா அமையட்டும். மறக்க முடியாத ஒரு ஆண்டா அமைஞ்சிரட்டும் ஆண்டவர். ஒரு விசாலமான ஒரு ஆண்டா அமையட்டும். கைய க- பத்திரத்துல கையெழுத்து போடணும். வீட்டுல ராஜா வீட்டு கல்யாணம் மாதிரி திருமணம் நடக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். கடன் பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை உண்டாகணும். நல்ல வருமானத்தை ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு தரணும். சுற்றிலும் யுத்தம் இல்லாத ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் எங்க பிள்ளைகளுக்கு தருவீராகப்பா. நன்றி ஆண்டவர். இந்த ஊழியத்துல.